வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இலங்கை மின்சார சபையை 5 நிறுவனங்களாக பிரிக்க திட்டம், அரசாங்கம் அறிவிப்பு. சிறுவர்களிடையே நிலவும் விட்டமின் டி குறைபாடு, சுகாதாரத்துறை எச்சரிக்கை. நாளை வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரும். பிரித்தானியாவை கண்டிக்கும் இஸ்ரேல். இனி விரிவான செய்திகள். சூரிய ஒளி இல்லாததால் சிறுவர்களிடையே விட்டமின் டி குறைபாடு ஒரு கடுமையான உடல்நல பிரச்சினையாக மாறியுள்ளதாக சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. மேலும் இது 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிரச்சனையாக இல்லை என்று குழந்தை நல மருத்துவ ஆலோசகர் வைத்தியர் தீபால் பெரேரா கூறியுள்ளார். தற்போதுள்ள சிறுவர்கள் வெளியே சென்று வெயிலில் விளையாடுவதற்கு பதிலாக தங்கள் புலமை பரிசில் பரீட்சைக்கு படிப்பது, தனியார் வகுப்புகளுக்கு செல்வது, இணைய விளையாட்டுகளை விளையாடுவது, தொலைக்காட்சி பார்ப்பது மற்றும் அதிகமாக தொலைபேசிகளை பயன்படுத்துவது போன்றவற்றில் மிகவும் மும்முரமாக உள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த செயற்பாடுகளுக்கு மாறாக சிறுவர்கள் வெளியே சென்று விளையாட அனுமதிக்கப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் மத்திய கிழக்கு நாடுகளில் அதிக வெப்பம் காரணமாக வெளியே செல்லுவது கடினம். அதேபோல் ஐரோப்பிய நாடுகளில் நிலவும் குளிரான காலநிலையால் அங்குள்ள சிறுவர்களிடையே விட்டமின் டி குறைபாடு காணப்படுகிறது. ஆனால் இலங்கையில் இயற்கையாகவே சூரிய ஒளியில் இருந்து விட்டமின் டி இனை பெற முடிந்தாலும் சிறுவர்களிடையே அதிகமான விட்டமின் டி குறைபாடு காணப்படுகிறது. மேலும் அடுத்த தலைமுறைக்கு சூரிய ஒளி வெளிப்பாடு மிகவும் முக்கியமானது ஒன்று எனவும், சூரிய ஒளி வெளிப்பாட்டிற்கு சிறந்த நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை என்றும் தீபால் பெரேரா குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நெத்தலி, முட்டையின் மஞ்சள் கரு மற்றது முருங்கை இலைகள் போன்ற விட்டமின் டி நிறைந்த உணவுகளை உண்பதற்கும் அவர் பரிந்துரைத்துள்ளார். பொதுமக்களுக்கான சலுகைகளை அதிகரிக்கும் வகையில் இலங்கை மின்சார சபையை 5 நிறுவனங்களாக பிரிக்கும் திட்டம் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலி கேமச்சந்திர தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை தற்போது திரைசேரிக்கு சுமார் 200 பில்லியன் ரூபாய் கடன்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை மின்சார சபை ஒரே நிறுவனமாக இருப்பது அதன் உற்பத்தி திறனுக்கு தீங்கு விளைவிக்கும் என்றும் பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் மின்சாரம் வழங்க முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் நாளை அதிக வெப்பமான வானிலை நிலவும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்களின் சில பகுதிகளிலும் மொனராகலை மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மனித உடலில் கவனம் செலுத்த வேண்டிய வெப்பமான வானிலை நிலவும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க போவதாக பிரித்தானியா அறிவித்ததுக்கு இஸ்ரேல் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளது. முன்னதாக காசாவில் நிலவும் பயங்கரமான சூழ்நிலையை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் இஸ்ரேல் கணிசமான நடவடிக்கைகளை எடுக்காவிட்டால் எதிர்வரும் செப்டம்பர் மாதத்தில் பாலஸ்தீன அரசை பிரித்தானியா அங்கீகரிக்கும் என்று பிரித்தானியா பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்திருந்தார். இஸ்ரேல் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொள்ள வேண்டும். தீர்வை வழங்கும் நீண்டகால நிலையான அமைதிக்கு உறுதியளிக்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபை உதவி வழங்கலை மீண்டும் ஆரம்பிக்க அனுமதிக்க வேண்டும். இந்த நிபந்தனைகளை இஸ்ரேல் பூர்த்தி செய்ய மறுத்தால் எதிர்வரும் செப்டம்பரில் பிரித்தானியா பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் என்றும் கெய்ர் ஸ்டார்மர் குறிப்பிட்டுள்ளார். கெய்ர் ஸ்டார்மரின் இந்த கருத்துக்கு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு கடும் கண்டனத்தை அதிருப்தியையும் வெளியிட்டுள்ளார். இந்த முடிவு பிற்காலத்தில் பிரித்தானியாவுக்கு ஆபத்தாக அமையும் எனவும் அவர் குறிப்பிட்டார். பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான இந்த செயல் பாதிப்பை ஏற்படுத்தும். பயங்கரவாதிகளை சமாதானப்படுத்தும் உங்கள் நடவடிக்கை எப்போதும் தோல்விதான். அது உங்களுக்கும் தோல்வியை தரும் என்று இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.